ஓம் நம சிவாய. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டி மரம். இந்த எட்டி மரத்தை அதிக நபர்கள் பார்த்துருக்க முடியாது. அதோட பயன்பாடுகள், அது எப்படி இருக்கும், அது என்னவெல்லாம் வேலை செய்யும், ஒரு மனுஷனாகப்பட்டவனுக்கு இன்றைக்கி இந்த க கலியுகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை, ஒரு மரம், அது எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த எட்டி மரம். இந்த எட்டி மரத்தோட மகத்துவம் எண்ணிலடங்காத அளவு இருக்குது. அதோட மகத்துவம் என்ன, அது எப்படியெல்லாம் பயன்படுத்துறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த எட்டி மரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு பிறகு அதோட மருத்துவ குணம் என்ன, அதோட மாந்திரிக குணம் என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் எட்டி மரம். எட்டி மரத்தோட இலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட நம்மளுக்கு இந்த சந்தன மரத்தை இலையோடு ஒப்பிட்டு இருக்கும். அதை விட கொஞ்சம் அகலமாக இருக்கும். சந்தன மர இலை பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி உள்ளுக்குள்ளே கோடு இருக்கும், அதோடு ஒப்பிட்டு இருக்குது. இதில் முசுறு இருக்குது, கடிச்சிரும். பாருங்கள், இதுதான் எட்டி மரம். அவர் தூர காமிப்பான். இது பெரிய மரங்கள் இருக்குது. இது நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல சின்ன மரமாக இருந்துச்சு. பாருங்கள், இதுதான் எட்டி பழம். வாங்க, இதுதான் அதோட பழம், எட்டி பழம். பழுத்த பிறகு இப்படி மஞ்சளாக இருக்கும். இது சின்னதாக இருக்குது. இதோட பெரிய பழங்கள்லாம் இருக்குது. பெரிய பெரிய இவ்வளோ பெரிய பெரிய இவ்வளோ பெரிய பழங்கள் கூட இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா இதுவே வந்து எட்டி மரம் வந்து ரொம்ப பழமையான மரம். இது கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு மரம். அதோட வேர்லாம் இது அடிப்பகுதியை பாருங்கள் எவ்வளோ தடிமனாக இருக்குது. எத்தனையோ தடவை அழிஞ்சு அழிஞ்சு திருப்பி திருப்பி அந்த மரம் முளைஞ்சு வந்திருக்குது. ரொம்ப காலமாச்சு. இது கிட்டத்தட்ட எப்படி வச்சாலும் ஒரு பத்து இரநூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு பழமையான மரம். இதெல்லாம் பெரிய சைஸ் கூட இருக்குது பாருங்கள் பழங்கள். இதுதான் எட்டி மரத்தோட காய்கள், பழங்கள். அதோட பழங்கள் இது. இது வந்து மருத்துவ குணத்துக்கு பயன்படுத்துறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரத்தோட பட்டைகள், இலைகள், வேறு இதுகள் எல்லாமே வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாம். ஆனால் இதை மருத்துவத்துக்கு பயன்படுத்த முடியாத ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இதோட விதைகள். இதில் வந்து மந்திர சக்திகள் நிறையா இருக்குது அந்த விதைகளில். அதில் மை வகைகள் கூட செய்கிறாங்க. ஆனால் அது வந்து சாப்பிடக்கூடியது கிடையாது. ஆழக்கால விஷம். சரிங்களா? இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டே ரெண்டு விதைகள் இருக்குது இதுக்குள்ளே.
இந்த விதை பார்த்தீங்க அப்படின்னா விஷம், சரிங்களா? இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும், சரிங்களா? இது பயன்படுத்துறதுக்கு இல்லை, இது மாந்திரிகர்கள் மட்டுமே வந்து இந்த விதையை வந்து பயன்படுத்துகிறாங்க, சரிங்களா? அது வந்து மருந்தாக பயன்படாது. இன்றைக்கி மருத்துவத்தை குணத்தை விட இதில் இருக்கிற மாந்திரிக குணங்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு வீட்டில் ஒரு காவலுக்கு என்னென்னலாம் வைப்பீங்களோ, சேஃப்டி, அதாவது வந்து நம்மளோட பாதுகாப்புக்கு என்னென்ன மரங்கள் செடி கொடிகள் வளர்ப்பீங்களோ இல்லையோ, இந்த மரத்தோட பட்டையோ குச்சியோ ரொம்ப ரொம்ப அவசியம், சரிங்களா? வீட்டில் இந்த குச்சி இருந்தாலே வந்து பேய் பிசாசு பில்லி சூன்ய ஏவல்கள் கெடுதி நினைக்கக்கூடிய விஷ ஜந்துக்கள் எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது. கெட்ட எண்ணங்களோட யாரும் உள்ளே வரவும் முடியாது. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான அபூர்வமான மூலிகை இது. ஏன்னா இந்த மரத்தை அதிக பேர் பார்க்கல, என்கிட்ட கேட்டிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க எட்டி மரத்தை பற்றி. அதனால தான் இன்றைக்கி அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். அவ்வளோ தூரம் மகத்துவம் வாய்ந்த ஒரு மூலிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எட்டி மரம். அதாவது இதை வந்து எட்டி விதையை யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த எட்டி விதையை எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து கேட்டிங்கன்னா ஒம்பது வருட காலம் வெறும் எட்டி விதையை மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு உயிர் வாழ்ந்த ஒரு சித்தர் நம்மளோட குருநாதர் இருக்கார். அது எப்படி சாமி விஷம் அதை எப்படி வந்து மருந்தாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அது கூட சூட்சுமமான சில முறைகள் தேவையான மருந்துகளெல்லாம் எடுத்து அந்த எட்டி விதையை மட்டுமே சாப்பிட்டு ஒம்பது ஆண்டு காலங்கள் வந்து வேறு எந்த ஒரு உணவுமே எடுக்காமல் அப்படி வாழ்ந்த அந்த சிவபெருமானோட அருளால் அந்த சித்தர்களும் இருக்காங்க. அந்த எட்டி விஷத்தை கூட வந்து மருந்தாக எடுத்துக்கிட்ட நபர்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம யாரும் அதை பயன்படுத்தி பார்க்க வேணாம், சரிங்களா? அதே போல் வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. அதுவும் இல்லாமல் இந்த மரத்தோட பட்டையோ ஒரு குச்சியோ கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் வைங்க, அந்தளவுக்கு லட்சுமி கடாட்சியமும் பெருகும். அதுவும் அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா துர்த சக்திகள் எதுவும் வந்து உள்ளே வராது. அதை விட வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்பாள் காளி அம்பிகா அம்பாள் வந்து வாசம் பண்ணக்கூடிய ஒரு மூலிகைன்னு கேட்டிங்க அப்படின்னா அவளுக்கு ரொம்ப உகந்த ஒரு மூலிகை அப்படி மரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எட்டி மரம் தான். இந்த எட்டி மரத்தால் எட்டு திக்கையும் கட்ட முடியும், சரிங்களா? அதாவது வந்து நம்மளுக்கு எட்டி வரக்கூடிய நம்மளுக்கு எட்டி வரக்கூடிய பிரச்சனைகளையும் கட்டக்கூடிய வல்லமை இந்த எட்டி மரத்துக்கு இருக்குது. அதனால் வந்து இந்த எட்டி மரத்தை எங்கே யார் கிடைச்சாலும் இதோட குச்சிகளையோ இதோட பட்டைகளையோ பயன்படுத்துங்க. அதை வீட்டில் வைக்கிறதுனால அவ்வளோ தூரம் அபாரமான சக்திகள் கிடைக்கும். இந்த எட்டி விதை கிடச்சி நீங்கள் முளைச்சிச்சின்னா கூட வீட்டில் வந்து இடத்த உங்களோட தோட்டங்களில் வச்சு வளர்க்குறது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சளவு இதை பயன்படுத்தி பாருங்கள். இதில் வந்து நிறைய சூட்சுமங்களை நான் சொல்லலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில சூட்சுமங்களை சொன்னால் அதை வந்து தவறான விஷயத்துக்கு பயன்படுத்திடுறாங்க. அதனால் வந்து அதோட சூட்சுமங்களை சொல்லலை, இதில் இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் உங்களுக்கு பற்றி சொல்லியிருக்கேன், சரிங்களா? அடுத்த முறை இன்னொரு நல்ல மூலிகையில் அதை பற்றி விரிவாக்கமாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.